பச்சை நெத்திலி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் மாங்காய், வெங்காயம், தக்காளி. மாங்காய் இது மாதிரி அரிஞ்சு வச்சுங்க, தக்காளி பொடிசாக அரிஞ்சுங்க, வெங்காயம் பொடிசாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், கடுகு. புளி ஊற வச்சுட்டு அதிலே உப்பு சேர்த்து இது மாதிரி கரைச்சி வெடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க புளியை. இப்போ இந்த புளி தண்ணியில் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம் பாரு, அதை இதில் சேர்த்து கரைச்சிருங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சி வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுருங்க. கடுகு போட்டுட்டு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கின உடனே நம்ம கரைச்சி வச்சுக்கிற குழம்பு எடுத்து அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. அது கொதிக்கணும். கொதிக்கிற வரைக்கும் நம்ம நெத்திலி கழுவி வச்சு மஞ்சாத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து வச்சுக்கோங்க பக்கத்தில். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. கொதித்த உடனே நெத்திலி அதில் சேர்த்துருங்க. நெத்திலி சேர்த்துட்டு கொ திருப்பி தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்கட்டும்னு விட்ருங்க. இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ இறக்கும் போது மாங்காய் போடணும். போட்டுட்டு ஒரு கொதியில் இறக்கிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள் நெத்திலி குழம்பு. உங்கள் வீட்டில் நெத்திலி வாங்கினா இதை மாதிரி செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.